மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் வட மாநிலங்களிலிருந்து அரசு பள்ளிக்கு ஆசிரியர்கள் வரக்கூடும் என காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர், மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்களிலிருந்து ஆசிரியர்களை மத்திய பாஜக அரசு அனுப்பும் என குறிப்பிட்டார்.
கொஞ்ச நாள் கழிச்சு எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் நமக்கு டீச்சர் இருக்காது. இந்த மூணு மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, மத்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம், உங்களுக்கு தானே டீச்சர் இல்லை, நாங்கள் யூபி பீகார்லேருந்து டீச்சர் அனுப்புகிறோம்னு சொல்லுவாங்க. இங்கே எப்படி இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ரயில்வே ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேயும் எப்படி வடநாட்டவர்கள் வேலை செய்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அவங்க வடநாட்டவர் வந்துருவாங்க. அது வந்தாலே நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய மொழி அழியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலமும் தமிழுமே போதும்.
நாற்பது சதவீதம் தமிழ் மாணவர்கள் தமிழ் பேசுகிறார்களே தவிர மொழியை எழுதவோ படிக்கவோ தெரியவில்லை என இயக்குநர் பேரரசு தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், தனியார் பள்ளிகளில் தமிழ் மொழி விருப்ப மொழியாக இருப்பது வேதனையாக உள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகளை அடித்து இழுத்து செல்வதை விடுத்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கைதானவரை இதுபோன்று அடித்து இழுத்து சென்று வீடியோ போட்டிருந்தால் அதனை பார்த்து நான்கு பேர் திருந்துவார்கள் என தெரிவித்தார்.
ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு பையனை கூப்பிட்டு தமிழில் பேசுகிறானா, தமிழில் எழுதுறானா எழுத தெரில, தமிழில் படுறானா படிக்க தெரில. இன்றைக்கி தமிழ்நாட்டு லட்சத்து தமிழ்நாடு தமிழ் மாணவர்கள் லட்சணம் இன்றைக்கி இங்கே எப்படி இருக்குது? இதில் போய் இந்தியை எதிர்ப்போம், இந்தியை துரத்துவோம், இந்தியை தார் வச்சு பூசுவோம், இதனால தமிழ் வளர்ந்துருமா? நீங்கள் என்ன சொல்கிறாங்க, இந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சிருக்காங்க. ஏற்கனவே தமிழ் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதுக்கு என்ன வழி? முதல்ல தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சி போன்ற தனியார் ஸ்கூலில் விருப்பப்படத்தில் தமிழ் இருக்குங்கிறது மிக வேதனையான விஷயம். தமிழ் விருப்பப்படத்தில் இருக்கணும்.
மும்மொழிக் கொள்கை விவகாரத்தில் தமிழக அரசு நாடகமாடுகிறது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் பேட்டியளித்த அவர், மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவதாக மத்திய அரசு கூறினால் அந்த நிதியை எதிர்பார்க்காமல் தமிழக அரசு கல்வித்துறைக்கு கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழக அரசு கூட்டியுள்ள அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பாமக பங்கேற்கும் என்றும் அவர் கூறினார்.
முதலமைச்சரை கேட்கிறேன், நீங்க இந்தி திணிப்பு வேண்டாம்னு சொல்றீங்க, அதை ஏத்துக்கிறோம். தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளோ? கடந்த ஆண்டு நாலரை லட்சம் கோடி. கல்வித்துறை பட்ஜெட் எவ்வளோ? நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. இந்த நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி நூறு கோடி என்னால கூடுதலா கொடுக்க முடியாதா? வேண்டாம்னு சொல்லிட்டு போக போறோம், அவ்வளவுதான். இதுக்கு எதுக்கு இவ்வளோ டிராமா நடத்திக்கிட்டு தினம் டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? உங்க கொள்கையும் வேண்டாம், உங்க நிதியும் வேண்டாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.